நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ramanathapuram மாவட்டம் கடலாடியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 118வது ஜெயந்தியின் 63வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பொதுமக்கள் மேளதாளம் முழங்க வானவேடிக்கையுடன் 1008 பால்குடங்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கடலாடி பேருந்து நிலையம் வளாகத்தில் அமைந்துள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.